எமது வடமாகாணம் என்பது கல்வியில் தலை சிறந்து விளங்கியது அதற்காக மேன்மை தங்கிய ஜனாதிபதியவர்கள் யாழ் நூலகத்திற்கு நூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கி தந்ததற்கும் இந்த எமது அமைப்புக்கும் மனமாந்த நன்றியை கொண்டு ஏனென்றால் வடமாகாணம் கல்வியில் தலை சிறந்து விளங்கியது எமது மேன்மை தங்கிய ஜனாதிபதியவர்கள் முன்னே காலத்தில் எமது யாழ்ப்பாண நூலகத்துக்கு சென்ற சமயம் அவர் அவதானித்தது என்று பாதணிகளை கலட்டிவிட்டு நாங்கள் உள்நுழைகின்றோம் எல்லோரும் அதன் காரணமாக பல இடங்களிலும் வெளிநாடு சென்ற போதும் எமது யாழ்ப்பாண நூலகத்தை பெருமைப்படுத்தி கூறியிருந்தார் ஏனென்றால் தமிழ் மக்கள் கல்விக்கும் கொடுத்த முன்னுரிமை அதிலிருந்து என்று அதற்காக இந்த முன்னுரிமையை அடிப்படையில் எமது யாழ்ப்பாண நூலகத்தை மேலும் அவிருத்தி செய்து ஆராய்ச்சியை நிலைநிறுத்துவதற்காக மேற்கொள்ள ஜனாதிபதிகள் நிதியொதுக்கி என்னும் பலம் எமது நாட்டில் முப்பது வருடங்களாக யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்ததே இந்த ஜாழ்ப்பாண நூலக மெரிப்பு நாங்கள் இப்போது நான் வீட்டிலிருந்து விபத்திலிருந்து அவதானித்துக் கொண்டிருந்தேன் வட்டளைந்த வதை முகாம் என்று ஒன்று உருவாகியிருக்கிறது இன்று தமிழ் சிங்கள இளைஞர்கள் இறப்புக்கு காரணமானவர்களே இதே அன்றைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தபோது எமது ஜாழ்ப்பாண நூலகத்தையும் தமிழர்களின் உணர்வுகளையும் கரியோடு எரித்து நாசமாக்கியவர்களே இன்று இருக்கிறார் அதற்கான விசாரணையும் ஒன்று தேவையாக இருக்கிறது எமக்கு ஏனென்றால் இதில் இரண்டு இளைஞர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் முப்பது வருடங்களாக நாங்கள் யுத்தத்தில் இலங்கை பின்தங்கி இருக்கிறது அதற்கு காரணம் நாங்கள் நினைக்கின்றோம் தமிழ் இளைஞர்கள் மட்டுமில்லை சிங்கள இளைஞர்களும் இந்த யுத்தத்துக்கு தள்ளப்பட்டு பல இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் அது தமிழ் இளைஞராக இருக்கட்டும் சிங்கள இளைஞராக சாதாரண அம்மா அப்பாவர்களின் பிள்ளைகளே என்று நாங்கள் உணர்கின்றோம் அதற்காக இந்த மூல காரணமாக இருந்த அன்றைய கல்வி அமைச்சர்கள் ஆக இருந்த ரணில் விக்ரம் சிங்கர் கூட நின்றிருந்தார்கள் என்று கூ ஒரு தகவல் இருக்கிறது அதற்கான விசாரணையை அமைத்து இந்த வட்டலந்த வதை முகாம் மாதிரி யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததற்கான ஒரு நிலையை ஒரு குழுவை அமைத்து இதுக்கான விசாரணை அமைத்து நீதியை தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் பெற்றுக்கொடுக்கவும் கொடுக்க வேண்டும் இந்த உயர் சபையில் நான் வேண்டிக் கொள்கிறேன் அடுத்ததாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த வரவு சிவத்தை பொறுத்த எடுத்துக்கொண்டால் எமது பருத்துத்துறையை கரையோர பகுதியில் இந்த வீதி இதுவரை காலமும் வேறாலும் புனரமைக்கப்படாமல் இருந்தது பின்தங்கி ஏதோ வகையில் அந்த பிரதேசத்தை ஒதுக்கி கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்றைய போது எமது எமது வரவு செல்வ திட்டத்தில் அதற்கான நிதியை ஒதுக்கி அந்த வீதியை புனர்த்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரம் கடற்தொழில் சமுதாயம் சார்ந்து கரையோர பகுதியில் இருக்கும் பருத்தத்துறை கரையோர பகுதியில் இருக்கும் அலைகளால் அவர்களது படகுகள் சேதப்பட்டு கொண்டிருந்தது எமது கடற்தொழில் அமைச்சரால் அதை அவதானித்து அவர்களுக்கான பாதுகாப்பு அணியை அமைப்பதற்கு அந்த அனுமதியை பெற்றுக் கொடுத்து இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது அதற்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எம்மை பொறுத்த வரைக்கும் இந்த வரவு செலவு திட்ட நிதிகளை கொன்று நாங்கள் நாட்டை என்றது ஒரு அசண்டை இனந்தான் ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் வரவு செலவு திட்ட நிதிக்கு அப்பால் எமது வடமாகாணத்தில் ஒரு பாரிய தொழிற்துறைகளை உருவாக்குவதற்கு எமது கைத்தொழில் அமைச்சர் அவர்கள் சுனசாந்த நிதி தோழர் அவர்கள் இந்த வரவு செலவு திட்ட நேரத்திலும் அவரது நேரத்தை ஒதுக்கி ஒரு நாளில் பல இடங்களை சென்று பார்வையிட்டிருக்கிறார் மதிய நேரம் சாப்பிடுவதற்கு நேரம் இல்லாமலேயே அவரது வேலை மத்தியில் பல இடங்களில் சென்று தொழில்துறை உருவாக்குவதற்கு தீர்மானித்திருக்கோம் அதனால் எதிரின் காலத்தில் வடமாகாணம் என்பது பல தொழிற்துறைகளை உருவாக்கும் ஏனென்றால் இன்று எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் கூறுகிறார்கள் குறிஞ்சா தீவு உப்பளம் கடத்தொழில் நீ அமைச்சர்களும் அதே கைத்தொழில் அமைச்சர்களும் வெள்ளத்திற்கு ஊடாகவே சென்று அந்த இடத்தை நேரடியாக அவதானித்திருக்கிறார்கள் அதை அவர்கள் இன்று அதை பார்த்துவிட்டு அப்பாறான கருத்துக்களை இன்றுதான் தான் எதிர்கட்சியில் இருந்து கூறுகிறார்கள் முன்னே காலத்தில் கூறவில்லை ஏனென்றால் முன்னே காலத்தில் எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி எடுத்துக்கொண்டால் வந்தார வாழ வைத்த கிளிநொச்சி மண் ஆனால் முன்னைய ரணில் ஜனாதிபதியாக இருந்தபோது கிளிநொச்சி ஃபுல்லாகவும் மதுவான சாலைகளை அனுமதி பத்திரத்தை விதைத்து வைத்திருக்கிறார்கள் அதற்கெதிராக முன்னைய காலத்தில் ஒரு நேரம் டிசிசி மீட்டிங்களில் கசிப்பு உற்பத்தியை குறைக்க வேண்டும் என்றால் மதுவான சாலைகள் வந்தால் அதை ஒழிக்க முடியும் என்று ஆனால் இன்று இரண்டும் இருக்கின்றன பாரிய பிரச்சனைகளாக இருக்கிறது எமக்கு நம்பிக்கை இருக்கிறது கிளிநொச்சி மண்ணை ஒரு பாரிய ஒரு வலையமாக வலயமாக போது இவ்வாறான கசிப்பு உற்பத்திகளிலிருந்து தவறான நடத்தைகளிலிருந்து முன்னோக்கி நகரும் இந்த உயரிய சபையில் எமது பெண்களை பலர் இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள் ஏனென்றால் அந்த பெண்கள் என்பது எங்களது சகோதரிகள் ஏனென்றால் வடபகுதி மா மக்கள் என்பது கல்வியில் தலை சிறந்து விளங்கியவர்கள் யுத்தத்தின் காரணமாக பல இன்னல்களுக்கு மத்தியிலின் கல்வியை தொடர்ந்து பல உயரிய இடங்களில் இருக்கின்றனர் ஏனென்றால் இந்த நான் இந்த சபையில் கூற வேண்டிய கடற்பாடு இருக்கிறது இன்றைய கடற்தொழில் அமைச்சரவர்கள் வடமாகாணத்தை சேர்ந்தவர் இல்லாத காரணத்தாலும் ஆனாலும் அவர் பத்து வருடத்துக்கு மேலாக தமிழ் மக்களின் வடமாகாண மக்களின் தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்த வகையில் என்ற வகையில் அவர் பாரி அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார் ஏனென்றால் வடமாகாணத்தை கல்வி ரீதியாக அறிவு ரீதியாக முன்னேற்றுவதற்கும் எம்மை கூட வளப்படுத்துவதற்கும் பாரி அர்ப்பணிப்பை செய்து அறிவுரையில் கூறியிருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் பெரிய திட்டங்களை போடும்போது பிளான் தேவை என்று இருக்கிறார்கள் இன்று அவர்களிடமே பிளான் இல்லை அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிளான் இல்லை அவர்களது பார்லமெண்ட் உறுப்பினர் போட்டி போடும்போதும் அந்த தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய பண்பில்லை ஏனென்றால் பார்லமெண்ட் போட்டியிடும் போது அவர்களது கட்சிக்குள்ளே அவர்களதுக்குள் போட்டித்தன்மை ஏற்பட்டது நாங்கள் அவதானித்திருந்தோம் அதே நேரம் இன்று தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய தேர்தலில் வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்ப தெரியாமல் இந்த தேர்தலில் களத்தில் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால் இதை நாங்கள் அவர்களும் பிளான் தேவை என்றால் எங்களது ராமலிங்கன் சந்திரசேகர கேளுங்கள் ஏனென்றால் அவர் பொறுமையானவர்கள் நிதானமானவர்கள் பல குற்றச்சாட்டுகளை வச்ச போது நான் அவரிடம் தொடர்பு கேட்ட கேட்டபோது அவர் எங்களை விமர்சிக்கலாம் ஆனால் சாதாரண சகோதரிகளை விமர்சித்து காலத்தில் இந்த மாரித் தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக தானாகும் ஏனென்றால் இன்று ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகிறது அதன் காரணமாக பல அவதூறுகளை இந்த ஒரு உயரிய சபையில் பொய்யான அவதூறுகளை பரப்பி ஏனென்றால் நான் விபத்தில் ஏற்பட்ட போது எனக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றதென்றே அவர் கூறியிருக்கிறார் எனக்கு குழந்தை கூட இல்லை அவ்வாறான சிறிய விஷயத்தை கூட அவரால் உணர முடியாத பொய்யான தவளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் நான் ஒன்றை கூறுகிறேன் அவர் இன்று அவர் உணர்ந்திருக்கிறார் ஏனென்றால் இந்த வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வெளியில் வரும்போது எனக்கு தமிழ் மக்களை எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று ஊடகத்துக்கு முன்னாடி அவர் கூறியிருக்கிறார் ஏனென்றால் அவருக்கு வடபகுதியில் பல பல எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது அதனால் அவர் உணர்ந்திருக்கிறார் ஏனென்றால் அவர் வேலை செய்தது கொடும்பை மையப்படுத்தி பல காலங்களில் அதனால் தமிழ் மக்களின் உணர்வுகளை இன்னும் அவர் புரியவில்லை என்று நினைக்கிறேன் காலத்தில் இன்று அவர் புரிய நினைக்கின்றார் ஏனென்றால் உடனடியாக சொல்லிவிட்டார் நேற்றைய தினம் எனக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து எதிர்ப்பு வரும் காலத்தில் இந்த எமது தமிழ் மண்ணை முன்னேற்ற தீட்டுவதற்கு மனிதநேயம் கொண்ட அமைப்பு என்ற ரீதியிலும் மனிதநேயம் கொண்டு அரசாங்கம் என்ற ரீதியிலும் பொதுப்பட சிந்தித்து புதிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் திடசகம் போட்டிருக்கோம் எமக்கு பெரும்பான்மை ஆதரவை அரசாங்க கட்சிக்கு இதுவரை காலமும் இவருக்கும் கொடுக்காத ஆதரவை வடமாகாண மக்கள் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அதிலிருந்து தெரிகிறது இந்த நாட்டில் இனிமேலும் இனவாதம் தேவையில்லை புதிய ஒரு சகாதத்தை படைப்பதற்காக அனைத்து மக்களும் ஒன்றித்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு இந்த வரவு திட்டம் என்பது பாரிய இடர் இடைகளுக்கு மத்தியில் நான் முன்னேறிய நாடென்ற என்ற ரீதியில்லா சாதாரண நிலையில் இருந்து சிறந்த வரவு செலவு திட்டத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் அரச உத்தியோகத்தர்களுக்கு சம்பள உயர்வு எதிரின் காலத்தில் இந்த நாடு என்பது சிறந்த ஒரு அபிவிருத்தி பாதையை அடித்தளத்தை இட்டிருக்கிறது என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்